இறையன்பு ஐயா எழுதின மேலே உயரே உச்சியிலே அந்த புத்தகத்திலிருந்து கதைகள் தான் நம்ம பார்க்கவிருக்கிறோம். அந்த கதைகளை நம்ம பார்க்கலாமா? வாங்க. தோல்வியும் வெற்றியாகும். தோல்வியும் வெற்றியாகும். இதுதான் நம்மளுடைய அந்த டாபிக்கோட ஹெட்டிங்கு. சரியா? எதையும் அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் கேள்வி மேல் கேள்வி கேட்பவர்கள் தான் வெற்றி பெற முடியும். பெற்றோர்கள் அவ்வாறு குழந்தைகள் கேள்வி கேட்பதற்கான சுதந்திரத்தை உருவாக்கி தர வேண்டும். இல்லாவிட்டால் மனப்பாடம் பண்ணும் இயந்திரங்களாக அவை மாறிவிடும். புதுமையாக சிந்திப்பவர்கள்தான் மனப்பாட சக்தியில் கெட்டிக்காரர்களாக இருப்பதில்லை. ஐன்ஸ்டீன் அவருடைய தொலைபேசி எண்ணை கூட ஞாபகத்தில் வைத்து கொள்ளவில்லை என்று படிக்கின்றோம் நாம். சென்ற ஆண்டு இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற சீன அறிஞர் மோ யான் அவருடைய ஏற்புரையில், என் தாய் எனக்கு நிறைய கதைகள் சொல்லுவாள். என் தாய் நிறைய கதைகள் சொல்லுவாள். அந்த கதைகளே என்னை எழுத்தாளனாக மாற்றியது. என்னை மிகவும் சிரமப்பட்டு வறுமைக்கு நடுவிலும் வளர்த்தவள் அவள் என்று பரிசு பெறும்போது தாய் உயிருடன் இல்லாததை நெகிழ்வுடன் குறிப்பிட்டார். 1944 அவற்றின் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்றதை சிடா ராபி என்பவர் அவருடைய சாதனைக்கு தாயாரே காரணம் என்று தெரிவித்தார். அவர், நான் பள்ளியில் இருந்து வெளிவரும்போது எல்லா தாய்மார்களும் அவர்கள் குழந்தைகள் அன்று என்ன கற்றுக்கொண்டார்கள் என்று கேட்பார்கள். என் தாய் முரண்பாடுகள் இடையே உண்மை இருக்கின்றது. கிழக்கில் ஒரு புதிர் இருக்கின்றது. உலகத்திலேயே கனமானது எது என்பதுதான் அதற்கான விடை. காலி பாக்கெட் என்பதுதான். ஒருவன் ஒரு ரொட்டி கடைக்கு சென்று 2 ரொட்டிகள் கேட்டான். 50 ரூபாய்கள் தாருங்கள் என்று ரொட்டி கடைக்காரர். 50? உங்கள் கடைக்கு எதிரே இருப்பவர் 25 ரூபாய் தானே சொல்கின்றார் என்றார் வாங்க வந்தவர். அப்படி என்றால் அங்கேயே வாங்கியிருக்க வேண்டியது தானே. ஆனால் அவரிடம் ஸ்டாக் இல்லை. நான் என்னிடம் ஸ்டாக் இல்லாத போது 10 ரூபாய்க்குத்தான் விற்கின்றேன் என்றார் புத்திசாலியான கடைக்காரர்.
இருப்பு இல்லாத போது எவ்வளவு குறைவாக வேண்டுமானாலும் விலை செல்லலாம். பெர்னாட் ஷா அதிபுத்திசாலி என்பது அனைவருக்கும் தெரியும். அவருடைய நாடகங்களில் அடித்தட்டு மக்களின் உணர்வுகள் கூட பிரதிபலிக்கும். அடிப்படையில் அவர் ஒரு பொது உடைமைவாதி. எப்போதும் மாற்றி சிந்திப்பவர் அவர். அவரை ஒரு முறை ஷேக்ஸ்பியருடைய ரசிகர்கள் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் பேச வைத்தார்கள். ஷாவிற்கு ஷேக்ஸ்பியர் மீது விமர்சனங்கள் உண்டு. அவரை எப்படியாவது மட்டம் தட்ட வேண்டும் என்று ஷேக்ஸ்பியரின் ரசிகர்கள் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஷாவை பேச சொன்னார்கள். ஷா பேசி முடித்ததும் அந்த ரசிகர்கள் ஒருவர் மாறி ஒருவர் எழுந்து அவருடைய பேச்சை கடுமையாக குறை கூறினார்கள். அவரோ சிரித்து கொண்டு அமர்ந்திருந்தார். இறுதியில் வேறு ஏதும் விமர்சனம் இல்லையா என்றார். அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். நான் பேசிய அனைத்துமே ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களில் இருந்துதான் என்று ஒரு போடு போட்டு அவர்களை வெக்கப்பட வைத்து விட்டாராம். இதுதான் தோல்வியை கூட வெற்றியாக்கி கொள்கின்ற சாமர்த்தியம் போல. எப்போதும் எப்படி சுதாரித்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு கலை. அதற்கு நுட்பம் தேவை நமக்கு. சில நேரங்களில் வெற்றி கூட தோல்வியில் முடியும். அது நம் உள்ளுணர்வை இழக்கும் போது நிகழ்வது. கிரேக்க புராணத்தில் ஆர்பியஸ் என்கின்ற இணையற்ற பாடகனை பற்றி ஒரு புனைக்கதை உண்டு. யாழை மீட்டிக்கொண்டு அவன் பாடும் பாடல் உயிரின் உந்து சக்தியாக மாறியது. அது ஆறுகளின் போக்கை மாற்றக்கூடியதாகவும் மரங்களையும் மலைகளையும் அசைக்கக்கூடியதாகவும் இருந்தது. கடல் கன்னிகள் பாறை மீது அமர்ந்து பாடுவார்கள். அந்த இசை கடலோடிகளை கவர்ந்து இழுக்குமா. வசியப்படுத்தும் அந்த பாடல்களை கேட்டு துடுப்பசைத்தவர்கள் தங்கள் கலக்கங்களை எல்லாம் அவர்களை நோக்கி செலுத்த பாறையில் மோதி அந்த படகுகள் கப்பல்கள் தூள் தூளாகுமாம். ஆனால் அவர்களின் பாடலுக்கு மாற்று மருந்தாக ஆர்பியஸ் தெளிவான பாடலை பாடி கடலாடிகளிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவானாம். யூரிடைஸ் என்கின்ற பெண்ணை அவன் மணந்தான். அவளோ அவள் மீது காமத்துடன் பாய்ந்த அரிஸ்டாசிஸ் என்பவரிடமிருந்து விடுவித்து கொண்டு ஓடும்போது பாம்பின் வாலை மிதித்து விட்டாள். அது அவள் கணுக்காலில் கடிக்க விஷமேறி இறந்து விட்டாள். ஆர்பியஸ் பாதாள உலகிற்கு சென்று மனைவியை திரும்ப கொண்டு வர முடிவு செய்தான். கீழ் உலக அரசவையை அடைந்தான். இனிய குரலால் பூமி கரையும்படி பாடினான். அங்கிருந்தவர்கள் மனமும் உருகியது. கீழுலக அரச மனைவியை எடுத்துச் செல்ல அனுமதி கொடுத்தான். ஆனால் நீ திரும்பி பார்க்க கூடாது, அவள் உன்னை தொடர்ந்து காட்டு உலகிற்கு வரலாம். ஒருமுறை பின்னால் திரும்பி நீ அவளை பார்த்தால் நீங்கள் புவி உலகிற்கு முழுவதும் போய்விட்டால் கூட அவள் உன்னிடமிருந்து காணாமல் போய்விடுவாள் என்று நிபந்தனை விதித்தான். ஆர்பியஸ் ஒப்புக்கொண்டான். ஆனால் செங்குத்தாக மேலே ஏற ஆரம்பிக்கும் போது காதலி வழுக்கி விழுந்து விடுவாளோ என திரும்பி பார்க்கும்போது அவள் கீழ் உலகிற்கு சென்று விட்டாள். இறுதியாக ஆர்பியஸ் முடிவு ஓரமாக நடந்தது. கொலைக்கும் பல் ஒன்று அவனை தாக்கினார்கள். அவன் தலையை பீத்து யாழுடன் ஆற்றில் வீசினார்கள். அப்போதும் அது பாடிக்கொண்டே சென்று கடலை அடைந்தது. ஏன் ஆர்பியஸ் திரும்பி பார்த்தான் என்பதுதான் கேள்வி. உண்மையை சொன்னால் காதலியை திரும்பி பார்க்காமல் அவள் உயிரோடு இருந்துதான் என்ன பொருள்? மனிதனின் நப்பாசை கடவுளுக்கு தெரிந்ததா? அவனிடம் அந்த நிபந்தனையை விதித்து யூரிட்டீஸை அனுப்பி வைத்தார்கள். கீழ் உலகத்திலிருந்து யாரும் மீண்டு செல்ல முடியாது என்பதுதானே உண்மை. இந்த இடத்தில் தேவர்கள் மாற்றி யோசித்தார்கள். மனிதன் வழக்கமாக சிந்தித்தான். அதனால் நிகரற்ற கலைஞனாக இருந்தும் கூட அவன் மனைவியை இழந்தான். கடற்கன்னிகள் பற்றி கிரேக்க ஐதீகம் ஒன்று உண்டு. அவர்கள் பாடல் இனிமையாக இருக்கும். ஆனால் அதில் ஒரு மயக்கம் பிறக்கும். கடுமையான பாறைகளில் அமர்ந்து கொண்டு அவர்கள் இசைப்பார்கள். அந்த பாடல் கப்பல்களில் செல்பவர்களை வசீகரிக்கும். அவர்களும் மெய்மறந்து அந்த இசையை நோக்கி செல்ல கப்பல்கள் பாறைகளில் மோதி அனைவரும் பலியாகி விடுவார்கள். ஹோமர் எழுதிய ஒடிசிஸில் யுலிசஸ் நாடு திரும்பினான். அப்போது கடற்கன்னிகள் வாழும் பகுதியில் அவன் கப்பல்கள் செல்லுகின்றன. அவனுக்கு கடற்கன்னிகளின் பாட்டை கேட்க வேண்டும் என்ற ஆசை. அதே நேரத்தில் கப்பல் பாறையில் மோதவும் ஆசை, மோதவும் கூடாது என்பது. அதே நேரத்தில் கப்பல் பாறையில் மோதவும் கூடாது. அவன் இது குறித்து சிந்தித்து கொண்டே இருந்தான். தன்னை வலிமையான கயிற்றால் கப்பல் தளத்தில் கட்டும்படி மாலுமிகளை பணித்தான். அவர்கள் எல்லோருடைய காதுகளிலும் மெழுகை காய்ச்சி ஊத்தினான். கப்பல்கள் சென்று கொண்டிருக்கின்றன. கடல் கன்னிகளின் இசை காற்றில் தவழ்ந்து வந்தது. அவ்வளவு அற்புதமான மயக்கும் இசை. கயிற்றிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்தான், முடியவில்லை. எனவே அவன் மாலுமிகளுடைய காதிலோ அந்த இசை விழவில்லை. எனவே யுலிசஸ் பத்திரமாக அந்த பகுதியை கடந்து சென்றான். யுலிசஸின் மனைவியின் பெயர் பெனிலோப். கற்பின் இலக்கணமாக திகழ்ந்தவர். யுலிசஸ் ட்ராய் நகரோடு நடந்த சண்டைக்காக சென்று விட்டான். போர் முடிந்து திரும்பி வர 20 ஆண்டுகள் ஆயின. பெனிலோப்பின் அழகில் மயங்கிய பலர் இனி யுலிசஸ் திரும்பி வரமாட்டான், எங்களை மணந்து கொள் என்று வற்புறுத்தினார்கள். ஆனால் அவளோ கணவனை தவிர வேறு யாருக்கும் கழுத்தை நீட்ட தயாராக இல்லை. பெனிலோபை அடைய போட்டி போடுபவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக அவள் ஒரு உத்தியை கையாண்டாள். அவளுடைய மாமனார் லாஸ்டாஸ்காக ஒரு சால்வையை நெய்வதாகவும் அது முடிந்த பிறகு திருமணம் செய்து கொள்வதாகவும் சொன்னாள். பகல் முழுவதும் அவள் அதை நெய்வாள். இரவு நெய்தவற்றையெல்லாம் பிரித்து விடுவாள். இப்படியே அவள் காலத்தை கழித்தாள். எப்படியும் கணவன் வந்து விடுவான் என்று அவள் திடமாக நம்பினாள். பெண்ணோப்பிடம் ஒரு வேலைக்கார பெண் இருந்தாள். துரோகியான அவள் பெயர் மெலந்தோ.
அவள் அதை பெனிலோப்பை மணக்க தயாராக இருந்தவர்களிடம் கூறிவிடுகிறாள். நல்லவர்கள் நம்பிக்கை வீணாவதில்லையே. யுலிசஸ் வயதான பிச்சைக்காரனைப் போல வேடமணிந்து மனைவி விசுவாசமாக இருக்கிறாளா என்பதை அறிய நினைத்தான். பெனிலோப் நெருக்கடிக்குள்ளாகின்றான். யுலிசஸின் வில்லை எடுத்து யார் அம்பு எய்கிறார்களோ அவரை திருமணம் செய்து கொள்வதாக சொல்கிறாள். அதில் மாறுவேடத்தில் இருந்த யுலிசஸும் கலந்து கொள்கின்றான். போட்டி தொடங்குகிறது. மற்றவர்களால் அந்த வில்லை தூக்க கூட முடியவில்லை. யுலிசஸ் அந்த வில்லை எடுத்து நாணை பூட்டியதோடு அம்புகளையும் கொண்டு பெனிலோப்பை மணக்க வற்புறுத்தியவர்கள் மீதெல்லாம் அம்பை பொழிந்து அவர்களை துவம்சமாக்குகின்றான். பிறகு நான் தான் யுலிசஸ், நான் தான் யுலிசஸ் என்று வெளிப்படுத்துகின்றான். பெனிலோப் அப்போதும் நம்பவில்லை. ஏதோ தேவன் மாறு வேடத்தில் வந்து தன்னை பரிசோதிப்பதாக நினைத்தாள். பெனிலோப் தன் சேவகன் யூரிக்லாவை அழைத்து அவர்களுடைய படுக்கையை திருமண கூடத்திலிருந்து நகர்த்தும்படி ஆணையிடுகின்றாள். யுலிசஸ் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றான். எங்கள் படுக்கையை யாரும் வேறு இடத்திற்கு நகர்த்த முடியாது, அதன் கால்களில் ஒன்று உயிருடன் உள்ள ஒலிவ மரம் என்று அவன் பலமாக ஆட்சேபித்தான். இந்த ரகசியம் அவனுக்கும் அவன் மனைவிக்கும் மட்டுமே தெரியும். எனவே அவன்தான் கணவன் என்பதை அவள் கண்டுகொள்கின்றான். இருவரும் இணைந்து இனிமையாக வாழ்கிறார்கள். வெற்றி பெறுபவர்கள் வித்தியாசமாகத்தானே சிந்திக்கிறார்கள். மாற்றி யோசிப்போமா நண்பர்களே? நன்றி, வணக்கம்.